ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து தை ஒன்றாந்தேதி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். பொங்கல் சா பொங்கலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு. ஆக்சுவலாக நேற்று மழைங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து வீட்டிலே பொங்கல் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா எப்பயுமே வந்து தோட்டத்தில் தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலே வந்து பொங்கல் வச்சுட்டு எடுத்து வந்தாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு இலை இருக்க போகிறாங்க. இலை, வாழைப்பழம், தேங்காய் இது எல்லாத்தையும் வந்து தோட்டத்துலேருந்தே அப்படியே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. சாமி கும்பிட்றதுக்கு இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்றதுக்கு இப்போ நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த சிவப்படுத்த சாமி.
இந்த வரேங்க. எடுத்துறேங்க. ம். வேற என்ன பண்ண?
பிள்ளையார் வைக்கணும்னு தெரியல, அதான் மஞ்சள் கும்பிடுங்க. எங்க பிள்ளையார்?
சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பூஜை போட போகிறோம்.
நீ ஏன் ஏன் சாமி என்ன கூப்பிட்டு கிடக்குற?
வயிறு வலிக்குதா? இந்த வயிறு வலிக்குதா இல்ல இந்த வயிறு வலிக்குதா?
இங்க இங்க
ஆ? சரி சரி.
பொங்கல் வச்சு முடிச்சு சாப்பிட்டோம். சாப்பிடும்போது நாங்கள் வீடியோ எதுவும் எடுக்கல, எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்றதுக்காக. ஸோ இன்னைக்கு பொங்கல் பாருங்க, எல்லாம் குழந்தைங்களாம் வந்து விளையாடுறாங்க.
நீதான் குண்டு பூசணிக்கா.
இதுதான் எங்களோட இன்னைக்கு டேக்கான செலிப்ரேஷன். நாளைக்கு வந்து திருப்பி மாட்டு பொங்கல் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை உடைக்கிறோம். வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை உடைக்கிறோம். கொய்யாப்பழம் நிறைய இருக்குங்க. ஆனால் பட் இன்னைக்கு நம்மளுக்கு டைம் இல்லை, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால நம்ம பறிக்கல. பொங்கல் முடிஞ்சதான் வந்து பறிக்கணும். பழம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பழம் இந்த இருக்க பழுத்து இருக்கு இன்னைக்கு.
அதுவும் நம்மளோட வீக்லி ஒன்ஸ் நம்ம தோட்டத்துக்கு வந்து நம்ம தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போவோம். அது மாதிரி வந்து இன்னைக்கு விரவு மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறோம், மற்ற எதுவுமே எடுக்கல. அப்புறம் வீக் வீக் எண்ட் டைமில் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விரவு மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறோம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. அதுதான் அங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க சாப்பிட்டு இருக்கு பாருங்க, பழுத்து போய் சாப்பிட்டு இருக்கு பாருங்க. குருவி வந்து கிளியை சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்கே கிளி கூடும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளி கூடுங்களாம் இருக்கு. இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப இருட்டு கட்டினாச்சு, பழம் அவ்வளோக்கும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த ஒரு சில ஒரு சில பழம் மட்டும் தான் தெரியுது. அதை மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பழம் மட்டும் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் பழம் மட்டும் அதனால அத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
போட போட
நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு வீட்டில்.
போட போட.
ஸோ இன்னைக்கு இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்ப்போம் அடுத்த வெளியில். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.